வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஐந்து முப்பது நாட்டு தக்காளி முப்பத்தி ரெண்டு சின்ன வெங்காயம் நாற்பது முப்பத்தைந்து பெரிய வெங்காயம் இருபத்தி நாலு இருபது கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ஐந்து கம்மா கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தைந்து கொடைக்கானல் கேரட் இருபது பதினைந்து வெண்டைக்காய் அறுபது ஐம்பத்தைந்து தேங்காய் முப்பத்தைந்து முப்பது முருங்கைக்காய் நூற்றி நாற்பது நூற்றி இருபது எண்பது சோயா எழுபத்தைந்து அறுபது பட்டர் பீன்ஸ் பெரியது தொண்ணூறு நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தெட்டு நூல்கோல் இருபத்தி நாலு பதினாறு சவ் பதினெட்டு பதினாறு பாகற்காய் பெரியது முப்பத்தி ஆறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் அறுபத்தி ஆறு அறுபது அவர நைஸ் முப்பது இருபத்தைந்து அவரை பட்டை முப்பத்தைந்து நாற்பது இப்பைகோஸ் பதினைந்து பத்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் இருபது பதினைந்து காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் விழ தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம் பாருங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நன்றி வணக்கம்